Face Mask தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் இபிஎஸ் பார்த்தீங்கன்னா இணைப்பு உறுதியாயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் வந்து ஓபிஎஸ்ஸை இணைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை ஈடுபட்டிருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா டெல்லியை வந்து ஒரு செக்மேட் வைக்கிறது, அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் கொடுத்துறது. இரட்டை இலை கிடைக்காம போச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு. அப்போ இந்த இரட்டை இலை பிரச்சனையை நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும்னா ஓபிஎஸ் தான் பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பில் வழக்கு போட்டிருந்தார். ஸோ அவரே நம்ம அணிக்கு கொண்டு வந்துட்டோம்னா பலமும் கூட தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்க பிரச்சனையை சரி பண்ணிடலாம். அதே மாதிரி டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா பணிஞ்சு போக தேவையில்லை. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு ஓபிஎஸ்ஸை வந்து இணைக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா தீவிரம் வழங்கியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு கண்டிஷன்ஸில் வைக்கிறாங்க ஓபிஎஸ் தரப்பு வந்து. ஸோ இந்த பொருளாளர் பதவியெல்லாம் தரேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் கூட இருக்க எம்எல்ஏக்களுக்கு சீட்டு தரேன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே, இந்த முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி 2.5 வருஷமும் ஓபிஎஸும் 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா பங்கு போட்டுக்கணுன்றதான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட வாதமாக இருக்குது. ஸோ இது எடப்பாடி பழனிசாமி இறங்கி வருவாரான்ற கேள்வி இருக்குது. அதிமுக பழைய நிலைமைக்கு வரணும்னா ஓபிஎஸ் இபிஎஸ் இணைப்பு உறுதியானதான் முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி இது ஒத்துக்குவார்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் தொகுதியை தான் பாஜக இப்போ கூட்டணிக்காண்டி வந்து இந்த தொகுதி பங்கீடுல கேட்குறாங்க. அப்படி கொடுத்தோம்னா அதிமுகன்ற கட்சியே இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ அனுசரணையாக போயிட்டு பாஜக பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி வந்து சுழட்டி விட்டுடலாம், நான் வந்து ஓபிஎஸ்சி இணைச்சிக்கலாம், டிவி கேக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கலாம். வலுவான அதிமுகனா பார்த்தீங்கன்னா விஜய் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ பெரிய லெவலில் சீட்டுகள் கேட்க மாட்டார், கொஞ்சம் கம்மியாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் பிரிவுனால தான் எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்து ஒரு சில ஆர்டர்கள் போடுறாங்க. 50 தொகுதி வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெல்லியெல்லாம் ஆர்டர் போடுறாங்க. இதே ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாருமே இணைஞ்சிருந்தாங்கன்னா அந்த ஒரு அழுத்தம் இருக்குல்ல, கம்மியாக தான் இருக்கும். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அழுத்தம் இருக்காது. ஸோ இப்போ விஜய் கட்சி கொஞ்சம் இப்போ தான் வந்திருக்காங்க அரசியலுக்கு. இப்போ அதிமுகவோட கூட்டணி பயணிக்கிறதுல பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் பெரிய லெவலில் வந்து விருப்பம் இருக்குது. பாஜக இருக்கால தான் யோசிக்கிறாரு. பாஜக கழட்டி விட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி விஜய் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கூட்டணி வைப்பார். பெரிய லெவலில் சீட்டில் ஒரு 50 சீட்டு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அனுசரிச்சுட்டு போயிடுவான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாமல் கேட்டிங்கன்னா இப்போ ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி அணியை சேர்ந்தவங்க ஓபிஎஸ் அணிகிட்ட பேச்சுவார்த்தை தீவிரமாக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கொண்டு வரதுக்கான முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபடுவார்ன்ற மாதிரி பேச்சுக்களும் அடிப்படுது. இதெல்லாம் அடைஞ்சுன்னா திருப்பி அதிமுக ஆட்சின்றது உறுதியாயிருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், thanks for வாட்சிங்.